என்னுயிர் அண்ணன் அந்நியார் அவர்களுடைய மணி விழாவிற்கு வாழ்த்த வந்திருக்கிற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் அண்ணனுடைய 60வது ஆண்டு பிறந்த நாள் விழா. பல நினைவுகள் எங்களுக்குள்ள ஒரு நீண்டகால அன்பின் பாச பிணைப்புல எங்களுடைய உறவு கட்டப்பட்டது. கட்சியெல்லாம் ரொம்ப பின்னாடி, ஆனால் நாங்கள் எல்லோரும் வெவ்வேறு இயக்கங்கள்ல இருந்தோம். எல்லாம் ஒரு இயக்கத்துல இருந்தோம். இது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் காலம் எங்களுக்கு இந்த கடமையை கையளித்திட்ட பிறகு இதை நான் செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு தோளுக்கு துணையாக என் தம்பி கூட நான் இருப்பேன் என்று வந்தவர் என்னுடைய அண்ணன் கதிர் ராஜேந்திரன் அவர்கள். போராட்ட வாழ்க்கையில் இரத்த உறவை விட லட்சிய உறவுதான் மேலானது. குடும்ப உறவுகளை விட கொள்கை உறவுதான் மேன்மையானது. அந்த அடிப்படையில் இரத்த உறவோடு மட்டுமில்லாத லட்சிய உறவாகவும் இணைந்து என்னோடு இருக்கிற என்னுடைய அண்ணன் கதிர் ராஜேந்திரன் அவர்கள் என்னுடைய அந்நியார். இன்னைக்கு 2 மகன்கள். ஆகச் சிறந்த கல்வியை எங்கள் அண்ணன் அவர்களுக்கு கொடுத்தார். மிக மிக சிறந்த 2 மருமகன்கள் எங்களுக்கு வந்து வாய்த்தார்கள். அதுக்கெல்லாம் ஒரு மனிதனின் கடுமையான உழைப்பு தான் காரணம். அதற்கு என்னுடைய அந்நியார் உற்ற துணையாக இருந்தது என்பது எண்ணி பார்க்க மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது. வியாசர் சொல்றார், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருக்கிறார். சும்மா ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போறது இல்லை, அப்படி சொல்லிட்டு போக முடியாது. seeman கடுமையா உழைக்கிறார், seeman கடுமையா போய் உழைக்கிறார் அப்படின்னா என்னுடைய மனைவி கயல்விழியினுடைய ஆதரவும் அன்பும் இல்லாம போய் உழைக்க முடியாது.
வீடு, அந்த வீட்டை பற்றிய பொறுப்பு, அதையெல்லாம் பார்த்துக் கொள்வதற்கு ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருக்கும்போதுதான் நம்மால் மற்றதை சிந்திக்க முடியும். அப்படி எங்க அண்ணனுக்கு எல்லா வழியிலும் என்னுடைய அண்ணி துணை நின்றார்கள். பணிக்கு சென்றார்கள். பணிக்கு செய்து பிள்ளைகளை கடுமையாக படிக்க வைத்தார். எங்க அண்ணன் உழைச்சி கடும் உழைப்பு. வரும்போது ஊர்ல இருந்து வரும்போது நாங்க காசு வந்து கட்டு கட்டா கட்டிட்டு ஒண்ணும் வரல, வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னைக்கு தென்னரசன் குறிப்பிட்ட மாதிரி உலக அளவில் எங்கள் உறவுகள் விரிந்திருக்கிறார்கள் என்றால் காரணம் எங்களுடைய தமிழும் எங்களுடைய தலைவன் பிரபாகரனும் தான் காரணம். அதுதான் நம்ம எல்லோரையும் ஒரு இடத்துல இணைச்சு போடுது. தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவுன்னு பேசுறது இந்த தமிழ் கொடி மொழிக்கொடி உறவைத்தான் அப்படி தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றது. எங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அச்சமில்லாதவர், துணிவானவர், கடுமையான உழைப்பாளி, எதுக்கும் பயப்படுறது கிடையாது. அந்த பின்புலத்துல நம்ம வளர்ந்து வரல. அஞ்சுறது அடி பண்ணிடுறது இதெல்லாம் நமக்கு இல்லை. கடுமையான உழைப்பு தான். இப்போ ஒரு கூட்டம் நடத்தணும்னு வச்சுக்கிறீங்களேன், நம்பி பொறுப்பை ஒப்படைச்சா அவர் அளவுக்கு அதை சிறப்பா செய்ய முடிக்கிற ஒரு ஆள் கிடையாது. தென் சென்னையில அம்மாவை வேட்பாளராக நிறுத்துறது முடிவாயிடுச்சு, நிறுத்தியாச்சு. பொறுப்பை யார்கிட்ட கொடுத்து பாத்துக்கிற சொல்றது அப்படிங்கும்போது பொறுப்பான ஒரே ஒரு ஆள் எங்க அண்ணன் மட்டும்தான். அண்ணா, நீங்க உங்க கையில ஒப்படைக்கிறேன், நீங்க அம்மாவை பாத்துக்கிறீங்க, என்னைய பற்றி கவலைப்படாதீங்க, எனக்கு நான் அதுக்கு அந்த ஆட்கள் வர்றாங்க, நீங்க என்னைய பற்றி சிந்திக்காம இந்த 6 தொகுதியை கவனம் பண்ணி வேலை செய்யுங்கன்னு ஒப்படைச்சிட்டு போனேன். மிகச்சிறப்பாக செயலாற்றினார். இது எப்பவுமே தகுதியும் திறமையும் இருந்து உண்மையும் நேர்மையும் இல்லை என்றால் அது துரோகத்துல தான் போய் முடியும். உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானாக வந்து சேரும். அப்படி எங்க அண்ணன் தன் தம்பி அப்படின்னு பார்க்காம தான் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய ஒரு தளபதி யாருன்னா எங்க அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள். பல நினைவுகள். எங்க அண்ணன் பாலுசாமி வேற உட்கார்ந்துருக்காங்க. நாங்க 2 பேரும் செய்யாத சேட்டை கிடையாது, போடாத சண்டை கிடையாது, பண்ணாத பஞ்சாயத்து கிடையாது. என் மகன் சிரிக்கிறான்.
எல்லாத்தையும் விட்டு விட்டு பாருங்க. இப்ப இந்த வேலையை நான் கூட சொல்லுவேன், ஒரு பெரிய வீரன் எங்க அண்ணன் பிரபாகரன் தன் தம்பியை கோழையாக்கி விட்டு போனதுதான் இந்த நாட்டுல நடந்தது. அதான் அவர் வீரனா இருந்துட்டு போயிட்டாரு. நம்மளை எவன் என்ன பேசினாலும் அதை கவலைப்படாம சரி பொறுமையா பொறுமையான வேலை கணம் பொறுப்பும் சுமையும் கூடும்போது பதறிடக்கூடாது இல்ல. அதனால பிள்ளைகளை யாரும் அவசரப்படக்கூடாது, ஒரு அடிதடியில போயிடக்கூடாது, வழக்கு வாங்கிடக்கூடாது. அது எப்படி மனசு கஷ்டமா இருக்குன்னா, சில சமயம் ஏதாவது ஒரு வழக்குல போய் பிள்ளைங்க உள்ள போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைங்க எடுத்து பெரியப்பா அப்பா எப்ப வருவாங்க பெரியப்பான்னு கேட்கும்போது அதுக்கப்புறம் ஒண்ணுமே ஓடாது, எல்லாம் நொறுங்கி போயிடும். அதனாலேயே மிகுந்த கவனமா கால் எடுத்து வைக்க வேண்டியிருக்கு, பதறாம கொண்டு அந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு. அதுல எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக ஆற்றலாக தமிழ் பேரினத்திற்கு ஒரு அரசியலை கட்டி எழுப்பணுங்கிற ஒரு பெருங்கனவோடு இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதுல என்னுடைய அண்ணன் என்னோடு வந்து தன்னை இணைத்துக் கொண்டதோடு இல்லாமல் இந்த தேர்தலை எங்க அண்ணியாரும் களப்பணி செய்தார்கள் என்று கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியுமா இருந்தது. எங்க அண்ணன் சொல்றாரு, தம்பி உங்க அண்ணி என்னமா பேசுறாப்பா அப்படின்ட்டு. அப்புறம் சீமானோட அண்ணி பேசலைன்னா அப்புறம் வேற என்னதான் இருக்கு. அது மாதிரி இது எங்களுடைய குடும்பம் ரொம்ப அன்பான குடும்பம். என் மருமகன்லாம் லண்டன்ல இருந்து எதிர்பாராம திடீர்னு வந்து காலையில வந்து இறங்கியிருக்காங்க. அது எனக்கு ஒரு உண்மையிலே மனநிறைவான ஒரு நிகழ்வு. அம்மா சொன்னது மாதிரி இன்னும் உயர்ந்த இடத்துல போய் நம்ம இருந்து இதெல்லாம் செஞ்சிருந்தோம்னா இந்த அரங்கம் இல்லை, இன்னும் பெருசா சிறப்பா செஞ்சிருக்கலாம். ஆனாலும் இவ்வளவு பெரிய உறவின் நெருக்கத்தோட நிற்கும் போது ஒரு மன நிறைவு, ஒரு மகிழ்ச்சி. இது நம்ம குடும்ப விழா, நம்ம அண்ணன் இன்னைக்கு நம்ம எடுக்கிற விழா. அது வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பது எங்க வருது? என்ன விட்டு கொடுக்கறதுலதான். பெரிய எதிர்பார்ப்பை எங்க அண்ணன் கிட்ட எங்க அண்ணி வச்சுக்கல, எங்க அண்ணனும் பெரிய எதிர்பார்ப்பை வச்சுக்கல. இருக்கிறதுல நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த இணையர்கள் என் அண்ணனும் என் அண்ணியும். அதான் ரொம்ப முக்கியம். அதுல கஷ்டப்பட்டு என் ரெண்டு மகள்களையும் என் அண்ணன் வந்து படிக்க வச்சு ஒரு ஆளாக்கி பார்த்தது வந்து ஒரு மன நிறைவு தான்.
எல்லா வழியிலும் என் அண்ணனுக்கு துணை நின்ன என்னோட அந்நியார் தான் ரொம்ப பாராட்டுக்குரியவர்கள். பல சமயம் நினைப்போம், அப்போல்லாம் இப்ப இருக்கிற செல்லுமை இல்லை. இன்னைக்கெல்லாம் ஒரு 10 பேர் 100 பேர் 1000 பேர் அறிமுகம் இருக்கு. அன்னைக்கு இல்லை, ரொம்ப வறுமை, ரொம்ப பிரச்சனை. அவரால் உழைச்சி சென்னையில் அன்னைக்கு ஒரு சின்னதாக ஆனாலும் ஒரு சொந்த வீடு கட்டுறதுங்கிறது சாதாரணம் கிடையாது. தன்னுடைய கடுமையான உழைப்பின் மூலமா ஒவ்வொரு செங்கலா கட்டி அதை அந்த வீட்டை உருவாக்கிய ஒரு உழைப்பாளி என்னுடைய அண்ணன் கதிர் ராஜேந்திரன் அவர்கள். அது அவருடைய என்னுடைய அண்ணன் அப்படிங்கிறதுல எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் இருக்கு. அதுவே எனக்கு ரொம்ப பெருமை. ஐயா நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி 10 பேர் பாதுகாப்புக்கு என்னோட வண்டியில வர்றது ஒண்ணு, அவர் ஒரு ஆள் என் வண்டியில ஏறி உட்கார்ந்து இருக்கிறது எனக்கு ஒண்ணுதான். அது மாதிரி இந்த நிகழ்வுல வந்து பங்கேற்று என் அண்ணனை அண்ணியும் வாழ்த்துகிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இன்னைக்கு 2 பிள்ளைகள், 2 மருமகன்கள். இன்னைக்கு எங்க அண்ணன் அன்னைக்கு உலகம் பூரா சொந்தம். அப்ப மன நிறைவுக்கும் மகிழ்வுக்கும் இன்னும் குறைச்சல் இல்லை. இன்னைக்கு உலகம் பூரா சொந்தம் இருக்கோம் நாங்க. அவர் வாழ்க்கையில மீதி நீண்ட காலம் வாழணும், அதுல மன மகிழ்வோடும் நிறைவோடும் வளத்தோடும் வாழணும். தமிழும் அமுதும் போல, தமிழரும் அறமும் போல, நம் தலைவன் பிரபாகரனும் அவன் வீரமும் போல எங்கள் அண்ணி அண்ணியார் இணைந்து நீண்ட நாட்கள் நிறைவோடு வாழ நிறைந்த அன்பு கொண்டு வாழ்த்துகிறேன். வாழ்த்த வந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். வெளிநாட்டிலிருந்து எங்க அண்ணன் அண்ணியை வாழ்த்த வந்த என் மருமகனுக்கு மகளுக்கு ரொம்ப என்னுடைய அன்பு நன்றியும். வேற என்ன எங்க அண்ணனுக்கு சொல்றதுக்கு இருக்கு? அவருக்கே எல்லாம் தெரியும், அதற்கே எல்லாம் தெரியும். நிறைவோடு வாழுங்க. உங்க பிள்ளைகள் நாங்க உங்க கூட இருக்கோம், என்றென்றைக்கு துணை இருக்கோம். இது ஒரு தம்பியா சொல்லல, ஒரு தலை மகனா நான் சொல்றேன். உங்க கூட நான் இன்னைக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு சிறிய என் அன்பு மனைவிக்கு ஒரு சிறிய பரிசு என்னால் முடிந்தது. ஒரு சிறிய மோதிரம் அணிவிச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம் இருக்கு, எல்லாரும் கொஞ்சம்.